அனைவருக்கும் வணக்கம். இனி ஒரு புதிய கதையோடு உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. பல்வேறு திருப்பங்கள் நிறைந்த கதை உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நம்புகிறேன். சரி, கதைக்குள் போகலாம். கார்த்திக் தன் அம்மாவிடம், அம்மா நான் போயிட்டு வர்றேம்மா என்று சொல்லிவிட்டு தன் டூவீலரை எடுத்து சாலைக்கு வந்தான். காலை காற்று அவன் முகத்தில் வீசியது. அவனுக்கு சுவாதியின் நினைப்பு வந்தது. முகத்தில் புன்னகை அரும்பியது. எத்தனை உன்னதமான மென்மையான பெண் அவள். அவளுடைய விழியில்தான் எத்துணை அன்பு கருணை. கார்த்திக் காலேஜில் பாட்டு போட்டிகளிலும் நடனப் போட்டிகளிலும் கலந்து கொண்டான். அதே போட்டியில் சுவாதியும் கலந்து கொண்டாள். அவர்கள் இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு ஊட்டிக்கு சென்று வர காலேஜ் டிக்கெட் கொடுத்தது. எல்லா செலவையும் நிர்வாகமே ஏற்றுக்கொண்டது. போவதற்கும் வருவதற்கும் ஹோட்டலில் தங்குவதற்கும் அங்கு சுற்றி பார்ப்பதற்கும் ஒரு கார் என்று அரேஞ்ச் பண்ணப்பட்டது. வீட்டில் வந்த கார்த்திக் தன் அம்மாவிடம் விவரங்களை கூறினான். அதற்கு அவனுடைய அம்மா, எதுக்குடா வீண் செலவு, அந்த பணம் இருந்தால் இந்த மாத செலவுக்கு போதும், உனக்கு பின்னாடி உன் தங்கைகள் 2 பேர் இருக்காங்க, அதை மறந்துடாத என்றாள். ஐயோ அம்மா, நமக்கு எதுக்கும் செலவு இல்லைம்மா, காலேஜ் செலவு தான். நான் வெற்றி பெற்றதற்காக என்னை மட்டும் அனுப்புகிறாங்க. இது ஒரு சந்தர்ப்பம், இதில் நான் வர முடியாது என்று சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா ஏற்பாடுகளையும் அவர்கள் தான் செய்கிறார்கள். போனால் போகட்டும் என்று இருக்க முடியுமா? ஏன் என்று கேட்டால் என்ன பதில் சொல்லட்டும்? நீங்கள் எனக்கு செலவுகள் ஒரு பைசா கூட தர வேண்டாம், ஒரு வாரம்தான் அம்மா என்றான் தனிவாக. அவன் தங்கை இருவரும், ஆமாம்மா, உங்களுக்கு எதில் தான் கணக்கு பார்ப்பதுன்னு விவஸ்தையே இல்லை, அண்ணன் வெற்றி பெறுவதற்கு பாராட்டாம செலவை பற்றியே பேசுகிறீங்களே. ஆமாம் ஆமாம், நீ பேசுவடி, உனக்கு என்ன, இன்னும் அடுத்த மாதத்தில் பீஸ் கட்டணும், பணம் கொடுங்கன்னு வருவா இல்லை, அப்போ வச்சுக்கிறேன் உனக்கு. கார்த்திக்கு தெரியும் தன் அம்மாவின் குணம். செலவு என்றால் எந்த ஒரு நிகழ்ச்சியிலும் வேறு எங்கும் போகக்கூடாது. இந்த வண்டி வாங்கி கொடுத்ததே பெரிய விஷயம். இதற்கான டியூவை தான் டியூஷன் எடுத்து தான் கட்டுகிறான். பாவம் அம்மா, அவர்கள் தான் என்ன செய்வார்கள்? அவர்கள் ஒரு ஹாஸ்பிட்டலில் நர்ஸாக இருக்காங்க. குறைந்த வருமானம். அதில் 3 பேரும் படிக்கணும், சாப்பிடணும். வீட்டு வாடகையும் குறைந்த வாடகையே. கார்த்திக்கும் நன்றாக படிக்கிற பையன்தான். அவனுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் இருந்தாலும் செலவு என்று வந்தால் அங்கிருந்து ஒதுங்கி விடுவான். நல்ல திறமை அவனுக்கு. அவன் இல்லாத நிகழ்ச்சியே இருக்காது. பிறருக்கு உதவுவதிலும் அப்படித்தான் இருப்பான். தான் படித்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்ற வைராக்கியத்துடன் படித்தான். அதில் வெற்றியும் கண்டான். காலேஜில் அவனை எல்லாரும் பாராட்டினாங்க. பிரின்சிபால் அவனை தனியாக கூப்பிட்டு பாராட்டினார். அவன் அம்மா எப்பவுமே அப்படித்தான். பிள்ளையை யாரையும் பாராட்ட மாட்டார்கள். அப்படி பாராட்டினால் அவர்களுக்கு தலைக்கணம் ஏறிவிடும், நம்மை மதிக்க மாட்டார்கள் என்ற நினைப்பு தான் அவங்களுக்கு. பிள்ளைகளுக்கு அது ஒரு டானிக் என்று தெரியவில்லை. எத்தனை பேர் பாராட்டினாலும் பெற்ற தாய் பாராட்டுவதற்கு ஈடாகுமா? ஒரு வார்த்தை ரொம்ப சந்தோஷம்டா கார்த்திக் என்று அன்றும் அப்படித்தான் ஃபுட்பாலில் கப்பு வாங்கி வந்தான். அதை பார்த்துவிட்டு, இப்படி ஒரு பைசாவுக்கு பிரோஜனம் இல்லாத கப்பு வாங்கிறதற்கு இன்னும் மார்க் எடுத்தால் கோல்டு மெடலே வாங்கலாமே என்பாள். அவன் முகம் வாடிவிடும். இருந்தாலும் தன்னை சமாதானப்படுத்திக் கொள்வான். அம்மா தன் நல்லதுக்குத்தானே சொல்கிறாங்க என்று எடுத்துக்கொள்வான். தங்கைகள் 2 பேருக்கும் சலுகைகள் நிறைய கொடுப்பாள்.
தங்கைகளுக்கும் தன் அண்ணன் மீது ரொம்ப பாசம். கார்த்திக்கும் அவர்களிடம் பிரியமாக இருப்பான். ஆனால் சில நேரங்களில் அம்மா தன்னை விட தங்கைகளை அதிகம் கவனிக்குமாறு தெரியும். ஜி, இதென்ன நினைப்பு? தன் தங்கைகள் அடுத்த வீட்டில் வாழ போகிறவங்க, அங்கே அவ்வளவு பிரச்சனை காத்திருக்குமோ தெரியவில்லை. நம் வீட்டில் இருக்கும் வரை சந்தோஷமாக இருக்கட்டுமே என்று நினைப்பான். தங்கைகள் கேட்கும் சிறு சிறு பொருட்களையும் அவர்களுக்காக வாங்கி கொடுப்பான். அம்மா திட்டுவாள், எதுக்கு இவ்வளவு தெண்ட செலவு பண்ணுற? இதுக்கு ஒரு பாத்திரம் வாங்கி வச்சா நாளைக்கு அவங்க போகும்போது அவங்களுக்கு கொடுத்து விடலாம் என்பாள். கார்த்திக், உன்னை நம்பி தான் இந்த குடும்பமே இருக்குது. நீ படித்து வேலைக்கு போய் சம்பாதித்த பின்புதான் இவங்களை கரையேற்ற முடியும். அது உன் மனசில் எப்பவுமே இருக்கணும் என்பாள். இன்று ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சினிமாவுக்கு போகலாம் என்றனர். கார்த்திக்கும் தயங்கினான். என்னடா இவன் பொம்பளை புள்ள மாதிரி, பரவாயில்ல வா, இதையெல்லாமா வீட்டில் போய் சொல்லுவ? நீ நல்லா படிக்கிறவனே, நீயே இப்படி தயங்குற, நாங்கள் எல்லாம் என்ன செய்வது? இன்று மட்டும் போயிட்டு வருவோம் வாடா என்று அவர்கள் கூப்பிட்டது கார்த்திக்கும் சரி என்று கிளம்பினான். இரவு 1 மணி வரை படித்துவிட்டு படுக்க போனான். தன் பாக்கெட்டில் இருந்த சின்ன டைரியிலிருந்து போட்டோவை எடுத்தான். அவளின் நினைவு அவனை இழுத்து சென்றது. ஊட்டிக்கு கார்த்திகும் சுவாதியும் ஃபர்ஸ்ட் கிளாஸில் சென்றனர். இருவரும் படிப்பு, என்ன பிடிக்கும் பிடிக்காது என்று பொதுவாக பேசிக்கொண்டனர். கார்த்திகின் அம்மா புளி சாதம் கட்டி கொடுத்திருந்தாள். ட்ரெயினில் விலையெல்லாம் அதிகமாக இருக்கும், அதனால் சாப்பாடு கட்டி எடுத்துட்டு போ என்று கொடுத்து விட்டாள். ஸ்வேதாவும் இட்லி கொண்டு வந்திருந்தாள். இருவரும் அதை பங்கிட்டு உண்டனர். கார்த்திக் அவளுடைய வீட்டை பற்றி கூறினாள். தனக்கு 2 தங்கைகள் இருப்பதாக கூறினான். மேலும் அவளுடைய வீட்டை பற்றி விசாரித்தான். அவள்
தனக்கு ஒரு தங்கை இருப்பதாகவும் அப்பா ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பதாகவும் அம்மா வீட்டில் தான் இருக்காங்க என்றும் கூறினாள். உங்களோட கனவு என்ன, படிக்கணும், எப்படிப்பட்ட கணவன் வேண்டும் என்று கேட்கிறான். எனக்கு உங்களை மாதிரி நல்ல உயரமாக, ஸ்மார்ட்டாக, புத்திசாலியாக ஒரு பையன் வேணும். எனக்கு பிடிச்சதெல்லாம் அவருக்கும் பிடிக்கணும் என்றாள். ஏன் அந்த மாப்பிள்ளை நானாக இருக்கக்கூடாதா என்றான். கட்டாயமாக இருக்கலாம். எனக்கு இது மாதிரி இருந்தால் ரொம்ப சந்தோஷம்தான். ஆமாம், நீங்கள் எப்படிப்பட்ட மனைவி வேண்டும் உங்களுக்கு? அவன் கண்களை சிறிது நேரம் மூடி யோசித்தான். பிறகு நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதே மாதிரி என்றான். இருவருக்கும் ஒருவரை ஒருவர் பிடித்து கொண்டது. சரி, நாம் காதலித்து கடமைகள் முடித்த பின் கல்யாணம் செய்து கொள்வோம் என்று ஒப்புக்கொள்கிறார்கள். அடிக்கடி நாம் சந்திக்க முடியாது. உங்களுக்கும் படிக்க வேண்டியது நிறைய இருக்கும், எனக்கும் அது போல தான். லீவில் வீட்டிலிருந்து வர முடியாது. எனக்கு சனிக்கிழமை அரை நாள் தான். நான் மலைக்கோட்டைக்கு வந்து விடுகிறேன், நீங்களும் வாங்க. ஆனால் 1 மணி நேரம்தான் நமக்கு டைம். இன்று சனிக்கிழமை, அதனால் தான். கார்த்திக் முகத்தில் மகிழ்ச்சி துள்ளியது. மதியம் சுவாதியை பார்க்க வேண்டும் என்று காலேஜுக்கு போனான். மதியம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவனை பிடித்து கொண்டனர். என்னடா எப்போ பார் சனிக்கிழமை மதியம் காலேஜ் விட்டது நீ எங்கே போகிற? சிறிது நேரம் கூட நின்று எங்களுடன் பேச சரி வாடா, இன்று நாங்களும் வரோம் உன் ஆளை பார்க்க என்று கிளம்பினர். அவன் தயங்கினான், அவள் எப்படி எடுத்துக்கொள்வாளோ என்று. அவர்கள் நீ என்னடா இப்படி தயங்குற? எங்களுக்கு 5 நிமிடம்தான், அதற்கு மேல் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் என்கிறார் கோரசா. ம் என்று கூட்டி போனான். அவர்களை பார்த்து ஸ்ருதியும் வியர்த்து போனாள். என்ன எத்தனை பேர் வர்றீங்க என்று. கார்த்திக் முன்னால் வந்து மெல்ல, இவர்கள் என் ஃப்ரெண்ட்ஸ், இன்று என்னை விடவே மாட்டேங்கிறாங்க. நீ எங்கே போகிற என்று என்னால் உண்மையை சொல்ல வேண்டியதாக போச்சு. உடனே எல்லாரும் உன்னை பார்க்கணும்னு கிளம்பி வந்துட்டாங்க. எல்லோரும் அவளை பார்த்து வியந்தனர், இத்தனை அழகா என்று. தங்கத்தில் வார்த்த சிலை போல் நின்றாள். அவர்களை பார்த்து கும்பிட்டு வாங்க என்றாள். என்ன, நாங்கள் பெண் பார்க்கவா வந்திருக்கோம், வாங்க என்று கும்பிட்டு விழ? நாங்களும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான். இத்தனை அறிவும் அழகும் ஒரு பெண்ணிடம் இருந்தால் அவன் காதலிக்காமல் இருந்தால்தான் மடை. சுவாதி சின்ன புன்னகையுடன் அவர்களை பார்த்தாள். அவன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து மல்லி சரத்தை எடுத்து அவளுக்கு கொடுத்தாள். இப்படியே நாட்கள் பறந்தோடின. அன்று கார்த்திகின் அம்மா தூரத்து சொந்தமான அண்ணன் சென்னையிலிருந்து வந்திருக்கிறார் எனவும் அவர் என்றும் வராமல் இருந்து வந்திருக்கிறார். வாங்க அண்ணா, என்ன இவ்வளோ தூரம்? உங்களை பார்த்து எத்தனை வருஷம் ஆயிட்டு? ஒரு நல்ல விஷயமா தான் வந்தம்மா. உனக்கு ஒரு மகன் இருக்கான் இல்லை, அவனை பற்றி தான் பேச வந்தேன் என்றார். என் மகனை பற்றியா? அவனை பற்றி பேச என்ன இருக்குது? அதுவும் உங்களுக்கு எப்படி தெரியும் என்றாள். நான் அடிக்கடி வராமல் போகாமல் இருந்தேனே தவிர உன்னை பற்றி நான் விசாரித்து கொண்டே தான் இருக்கிறேன். அவள் மனதில் அப்படிப்பட்ட அடிமட்டமான பொய்யை எதற்கு சொல்கிறார்? இவர் எவ்வளவு பெரிய பணக்காரர், நான் ஏழ்மையில் இருப்பவர். இவர் எதற்காக இப்படிப்பட்ட பொய்யை நம்மிடம் சொல்லணும்? எதற்காக நம்ம தேடி வரணும்? என்னம்மா நான் சொல்கிறத நம்பலையா நீ? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லைண்ணே, என்ன விஷயம் சொல்லுங்க என்றாள். எனக்கு 2 மகள்கள் இருக்காங்க. உன் அண்ணி இறந்ததுக்கு பிறகும் உனக்கு தெரியும் இல்லை, அவள் மனசில் சாவுக்கு போனது நினைவுக்கு வந்தது. இவள் போய்விட்டு 2 நாள் இருந்துவிட்டு வரலாம் என்று நினைத்து தான் போனாள். ஆனால் அவர் எங்கே இந்த இல்லாதவள் தன் வீட்டிலே ஒட்டி கொண்டு பணம் என்று கேட்டு விடுவாளோ என்று நினைத்து நீ ஊருக்கு போகலையா என்று கேட்டவர்கள் தானே. ஆமாம் அண்ணா, அண்ணி இறந்ததற்கு நான் வந்திருந்தேனே, இப்போ என்ன என்றாள். எனக்கு எவ்வளவு சொத்து இருக்குதுன்னு உனக்கு தெரியும். எத்தனையோ பிஸ்னஸ், எனக்கும் வயசாகிட்டது. என் பெரிய மகளுக்கு மாப்பிள்ளை பார்க்கிறேன். வெளியில் மாப்பிள்ளை பார்ப்பதை விட சொந்தத்தில் மாப்பிள்ளை பார்க்கலாமே, என்னையும் என் செல்வத்தையும் காப்பாற்றுவானே என்று தான் உன் மகனை கேட்டு வந்தேன். எத்தனையோ கோடீஸ்வரர் வந்தாங்க, எனக்கு என்னமோ அதில் விருப்பம் இல்லை. உன் மகனும் படித்திருக்கிறான், என் பிஸ்னஸுக்கு இது ஒத்து போகும். நானே வெளிநாடு அனுப்பி அவனை மேல் படிப்பு படிக்க வைக்கிறேன். உன் மகள்களுக்கு நானே படித்த மாப்பிள்ளை பார்த்து என் செலவிலேயே கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். நீ கூட எங்கள் கூட தங்கிக்கலாம். எத்தனை வருஷம்தான் நீயும் உழைப்ப, உன் உழைப்பில் சாப்பாட்டுக்கு சரியாக இருக்கும். இனி உன் பிள்ளை படித்து முடித்து வேலை கிடச்சி சம்பாதிச்சு சேமித்து எப்போ உன் பிள்ளைகளை கரையேற்ற போகிற?
இவர் இங்கே வந்த நேரமே நான் சந்தேகப்பட்டேன். என் நினைப்பு சரியாக தான் இருக்குது. இவர் சொல்வதை நினைத்து பார்த்தாலும் சரிதான். எதற்கும் உடனே நாம் முடிவு சொல்லிடக்கூடாது. அப்புறம் இவர் பணத்துக்காகத்தான் நம்ம அலைவது போல் ஆகிடும். உண்மை அதுதானே. அவள் மனம் குத்தியது. நான் யோசித்து நாளை என் முடிவை சொல்கிறேன்னா. உன் மகனிடம் கேட்கணும் என்றாலும் கேள். இல்லை பெண் பார்த்து பின்னாடி தான் என் முடிவை சொல்லணும் என்று நினைத்தாலும் சரிதான் என்றார். இல்லை இல்லை, என் மகன் நான் கிழித்த கோட்டை தாண்ட மாட்டான். நான் சொன்னால் உடனே செய்து விடுவான். பெண் பார்க்கவும் தேவையில்லை. நான் பார்த்த பெண்தானே. நீங்கள் எங்கே தங்கியிருக்கீங்க? நாளை நான் வந்து அங்கே பதிலை சொல்கிறேன். சரி என்று போய்விட்டார். இரவு முழுவதும் யோசித்தாள். அவர் சொல்வது போல் இவன் எப்போ வேலைக்கு போய் பணம் சம்பாதித்து தன் மகள்களுக்கு கல்யாணம் செய்வது? என்னாலும் வேலை செய்ய முடியவில்லை. இதுவரை ஒரு பவுன் கூட சேர்க்கவில்லை. இவர் சொன்னது போல் செய்தால் எல்லோருக்கும் நல்லதுதான். பெண்களின் படிப்பு, கல்யாண செலவு எல்லாம் அவரே ஏற்றுக்கொள்வார். கல்யாணம் முடிந்தவுடன் இந்த வேலையை விட்டுவிட்டு நாமும் சென்னைக்கு சென்று விடலாம் என்று யோசித்தாள். தன் மகனிடம் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் மறுநாள் அவர் தங்கியிருக்கும் அறைக்கு சென்று எனக்கு சம்மதம் என்று கூறுகிறாள். அவர் ஒரு கட்டு பணத்தை எடுத்து அவளிடம் கொடுத்தார். கொடுத்துவிட்டு அவள் காதில் தன் மகள் கொஞ்சம் மனநிலை சரியில்லாதவள் என்றார். அதை சிரிப்புடன் வாங்கி கொண்டாள் அவள். இது மாதிரி இன்னும் இவரிடமிருந்து கறக்க வேண்டும் என்று நினைத்தாள். மகள்களுக்கு 2 செயினை கொடுத்தார். அவள் பூரித்து போனாள். இந்த மாதிரி இந்த காலத்தில் யார் கொடுப்பா என்று. இவளுக்கு எப்பவுமே அந்த ஒரு எண்ணம் உண்டு. தன் மகனுக்கு பெரிய இடத்தில் பெண் எடுக்க வேண்டும், தானும் தன் மகள்களும் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று. அது இப்போ நிறைவேறிவிட்டது. இன்னும் 10 நாளில் படிப்பு முடிந்துவிடும். அடுத்து கல்யாணத்தை முடித்துவிட்டால் நம் ராஜ்யம்தான். அந்த வீட்டில் இன்னும் படிக்க வெளிநாடு சென்று விடுவான் என்று திட்டம் தீட்டினான். அன்று மாலை வீட்டிற்கு வந்த தன் மகனிடம், கார்த்திக், உனக்கு நான் சொந்தத்தில் பெண் பார்த்திருக்கிறேன். நான் சரி என்று சொல்லிட்டேன் என்றார். இதை கேட்ட கார்த்திக் திகைத்து விட்டான். அவள் இப்படி ஒரு முடிவை இவ்வளவு சீக்கிரம் எடுப்பாள் என்று அவன் நினைக்கவே இல்லை. இப்போ என் கல்யாணத்துக்கு என்னம்மா அவசரம்? தங்கைகள் இருக்கும்போது அவன் பதில் எதுவும் சொல்லவில்லை. இரவு முழுவதும் அவனுக்கு தூக்கம் வரவில்லை. ஒரு யோசனையாக இருந்தது. இப்போ என்ன செய்ய? அம்மா இப்படி சொல்லிட்டாங்களே. காலேஜில் நண்பர்களிடம் விஷயத்தை கூறினான். நீ கவலைப்படாதடா. இப்போ என்ன முடிவு எடுத்திருக்கேன் என்று தானே சொன்னார்கள். இன்னும் எவ்வளவோ இருக்குது. பெண் பார்ப்பது, ஜாதகம் பார்ப்பது, சீர்வரிசை, இதெல்லாம் முடிவெடுக்கக்கூடிய விஷயம் இல்லை. நீ சுவாதியிடம் கலந்து பேசு. இனியும் உன் கல்யாணத்தை தள்ளி போடாத. இனி இன்னும் லேட் பண்ணாத. கல்யாணத்தை பண்ணிக்கொண்டு நீங்கள் இருவரும் போனீங்கன்னா அவங்களால ஒன்றும் செய்ய முடியாது. ஒரு வாரம் கோபமாக இருப்பாங்க, பின் சரியாகிடும். பின்ன என்ன, இருவரும் வேலைக்கு போனீங்கன்னா சீக்கிரமே உன் தங்கைகள் கல்யாணத்தை நடத்திடலாம் என்றான்.
சுவாதி முதன் முதலில் தயங்கினாலும் பின் கார்த்திக்கும் அவர் ஃப்ரெண்ட்ஸ்களும் எடுத்துச் சொல்லவும் சரி என்று சம்மதிக்கிறாள். தங்கைகளுக்கு கல்யாணம் ஆகும் வரை நமக்கு கொஞ்சம் சிரமம்தான். பின் நாம் அம்மா மட்டும்தான், பிரச்சனை இல்லை.
நாம் கல்யாணம் செய்து கொண்டு போனால் சில பிரச்சனைகள் வரலாம். நீ அதை பெரிதுபடுத்தக்கூடாது. அது மாதிரி இருந்தால்தான் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். நாம் செய்வது தப்புதான். என் அம்மா நிச்சயமாக கோபப்படுவார்கள். என்மேல் கோபப்படுவதை விட உன்மேல் தான் அதிகமாக கோபம் இருக்கும். ஆனால் நான் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ தைரியமாக என்னை நம்பலாம். உன் வீட்டில் எப்படி இருக்கும்? நம்மை ஏற்றுக்கொள்வார்களா என்றான். எனக்கே தெரியல கார்த்திக், ரொம்ப அதிர்ச்சியாக தான் இருக்கும். எனக்கு பயமாகத்தான் இருக்கிறது. எதற்கும் கொஞ்சம் கூட நம்ம யோசித்து முடிவெடுப்போமா என்றாள் அவள். அவன் ஃப்ரெண்ட்ஸ், அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து அவர்களுக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் கல்யாணம் செய்து வைத்தனர். ஹோட்டலில் எல்லாரும் சாப்பிட்டு பின் ஆட்டோவில் வீட்டுக்கு வந்தனர். மகனை மாலையும் கழுத்துமாக பார்த்த சீதைக்கு அதிர்ச்சி தாங்க முடியவில்லை. இதை அவள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவும் இல்லை. மகன் தனக்கு இப்படி தெரியாமல் பண்ணுவான் என்று கனவிலும் நினைக்கவில்லை. இவள் தினகரனுக்கு வாக்கு கொடுக்காமல் இருந்தாலாவது பரவாயில்லை. பணமும் நகையும் எல்லாம் வாங்கிவிட்டு நிச்சயதார்த்தத்துக்கும் கல்யாணத்துக்கும் நாள் குறித்துவிட்டு வந்த நேரத்தில் இவன் மாலையும் கழுத்துமாக வந்து நிற்கிறான். இவனுக்கு எங்கிருந்து இவ்வளவு தைரியம் வந்தது? ஒரு நாளும் இவனிடம் நான் இதை எதிர்பார்க்கவில்லையே. அம்மா, என்னை மன்னிச்சிடுமா என்று காலில் விழப்போனான் அவன். உன்னை மன்னிக்க நான் யாரடா? அம்மா என்ற நினைப்பு உனக்கு இருந்தால் நீ இப்படி பண்ணியிருப்பியா? உன்னை நான் பெற்றிருந்தால் தானே இப்படி பண்ணியிருப்பா? உன்னை வளர்த்தவன் தானடே. அதான் உன்னோட புத்தி இப்படி போயிட்டு. நீ நல்ல தாய்க்கு பிறந்திருக்கணும். உன் தாய் மாதிரி தானே நீ இருப்ப. அம்மா என்று கத்தினான். நீ எத்தனை அம்மா சொன்னாலும் உண்மை அதுதான். நீ நான் பெத்தவனில்லை. நான் வேலை பார்க்கும் ஹாஸ்பிட்டலில் ஒரு பெண் டெலிவரிக்கு வந்தால் அவதான் உன்னை பெற்று போட்டுவிட்டு இறந்து விட்டாள். ஹாஸ்பிட்டலில் சீஃப் டாக்டர் இந்த குழந்தையை அனாதை ஆசிரமத்தில் விட்டுவிடலாம் என்று சொன்னார். ஆனால் எனக்கோ மனது வரவில்லை. நான் தான் உன் அம்மாவுக்கு டெலிவரி பார்த்தேன். உன் அம்மா யாரிடமோ ஏமாந்து இருக்கிறாள். உன் முகத்தை பார்த்த எனக்கு உன்னை கொடுக்க எனக்கு மனம் வரவில்லை. நான் டாக்டரிடம் பேசி உன்னை நான் வளர்க்க பெர்மிஷன் வாங்கினேன். டாக்டர் அப்போதே சொன்னார், உனக்கு கல்யாணம் நிச்சயம் ஆகிட்டு இந்த நேரத்தில் நீ குழந்தையோடு போய் நின்றால் அவன் உன்னை ஏற்றுப்பானா என்றார். அவர் என்னை ஏற்றுக்கவில்லைன்னாலும் பரவாயில்லை டாக்டர், எனக்கு இந்த குழந்தை வேண்டும் என்று கெஞ்சினேன். ஏன்னா உன் மீது எனக்கு அவ்வளவு அன்பு. எனக்கே என் மீது ஆச்சரியமாக இருந்தது.
எனக்கு கல்யாணம் ஆகும் வரை இந்த விஷயத்தை அவரிடம் நான் சொல்லவில்லை. 2 மாதம் ஆனதும் சொன்னேன். அவர் அவ்வளவுதான், என் மீதே சந்தேகப்பட்டார். நான் தான் தெரியாமல் பெற்றுக்கொண்டு தத்தெடுத்தேன் என்று பொய் சொல்லுகிறேன் என்று அடித்தார். யாராவது கல்யாணம் ஆகும் முன் தத்தெடுப்பார்களா என்றார். நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். இந்த குழந்தையோட அம்மா இறந்துட்டாங்க, இந்த குழந்தை முகத்தை பாருங்கள், இதை வேண்டாம் என்று சொல்ல உங்களுக்கு எப்படி மனசு வருது என்று அழுதேன். அவர் நம்பவில்லை.
உன் ஹாஸ்பிட்டலில் எத்தனையோ பிள்ளைகள் பிறக்கிறார்கள், உனக்கு இந்த குழந்தை மேல் மட்டும் என்ன அவ்வளவு அக்கறை என்று கேட்டார். தினமும் என்னை வார்த்தையால் காயப்படுத்தினார். அத்தனையும் உனக்காக பொறுத்து கொண்டேன். இதற்கிடையே நான் கன்சீவ் ஆனேன். அப்படியிருந்தும் உன்னை கீழே இறக்கி விடவே மாட்டேன். உன்னை ஒரு நாள் தூக்கி வெளியில் போட்டார். நான் துடித்து விட்டேன். கார்த்திக்கின் கண் கலங்கியது. தினமும் என்னை கண்காணித்தார். என்மேல் சந்தேகப்பட்டு வீட்டுக்கு சம்பள பணத்தை கொடுக்க மாட்டார். நிறை மாதம் என்றாலும் வேலைக்கு போக முடியவில்லை. என் டெலிவரியின் போது கூட உன்னை அந்த அறையில்தான் வைத்து கொண்டேன். எங்கே வீட்டில் விட்டு விட்டு வந்தால் உன்னை கொன்றாலும் கொன்று விடுவார் என்று. இப்படியே 3 வருடம் ஓடியது. உன் சின்ன தங்கையும் பிறந்தாள். நான் ஃபேமிலி பிளானிங் பண்ணி கொண்டேன். அதோடு என்னை அடித்தார். ஏன் ஆப்ரேஷன் செய்து கொண்டாய்? எனக்கு ஆண் பிள்ளை வேண்டும் என்று. நமக்குத்தான் கார்த்திக் இருக்கானே, பிறகு எதற்கு இன்னொரு ஆண் பிள்ளை என்றேன். அவர், இதுவரை உன் மீது நான் சந்தேகப்பட்டது மட்டும்தான் இருந்தேன். இப்போ மறக்க முடியாத உண்மையாகிவிட்டது. இது உனக்கு பிறக்கவும் தான் நீ இப்படி பேசுகிற. யாரோ பெத்த குழந்தைன்னா கட்டின புருஷன் நான் சொல்வதை விட உனக்கு இந்த குழந்தை ஒசத்தியா போச்சில்ல? இது உன் கள்ள புருஷனுக்கு பிறந்தது. இனி நான் உன் கூட வாழவே மாட்டேன் என்று சென்று விட்டார். அன்று போனவர் தான் இதுவரை வரவில்லை. உனக்காக 3 வருடத்தில் கட்டின கணவன் போனாலும் பரவாயில்லை, நீதான் எனக்கு வேண்டும் என்று கல் மாதிரி மனசை வைத்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை 3 வருடம்தான். நான் உன்னை தூக்கி எறிந்துவிட்டு என் புருஷன் கூட வாழ்ந்திருக்கலாம். என் சொந்த பந்தங்கள் எல்லாம் சொல்லியும் நான் கேட்கவில்லை. அதன் விளைவு நான் ஒதுக்கப்பட்டேன். ஒரு வைராக்கியத்தோடு உங்களை வளர்த்து பெரிய ஆளாக்கி அவங்க முன்னாடி தலை நிமிர்ந்து நிற்கணும்னு அப்பவுமே உறுதி எடுத்துட்டேன். என்னோட அப்பா அன்னைக்கே சொன்னார், இது யாரோ பெத்த குழந்தை, இது உனக்கு செய்யும்னு கனவு காணாத. அவன் அம்மா மாதிரி யாரையாவது இழுத்து கொண்டு ஓடி போவான். அப்போ நீயும் உன் குழந்தையும் நடுத்தெருவில் தான் நிற்க போறீங்க. என்னோட அருமை அப்போ உனக்கு புரியும் என்றார். இத்தனை வருடத்தில் நான் உன் அப்பாவை நினைத்து ஏங்கியது கிடையாது. அவர் போனதும் எனக்கு நிம்மதியே. ஏன்னா உனக்கு அவரால் ஆபத்து எதுவும் வராது இல்லையா, அவ்வளவுதான். கார்த்திக் அம்மா காலில் விழுந்து கதறினான். அம்மா என்னை மன்னிச்சிடுமா, நான் சொல்றது செய்ததெல்லாம் தப்பு தான்.
உங்களை நினைக்காமல் தங்கைகளை நினைக்காமல் கல்யாணம் பண்ணது தப்புதாம்மா. அதுக்காக என் அம்மா மாதிரி என்று சொல்லாதுங்க. நீங்கள் தான் என் அம்மா என்று கதறினான். நீங்கள் இனி என்ன சொல்கிறீங்களோ அதை நான் கேட்கிறேன். இனி உங்கள் அனுமதி இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டேன் என்றான். இந்த கல்யாணத்தை ஏற்றுக்கொள்வார் என்று. சீதை கண்களில் கண்ணீர். கார்த்திக் அதை துடைத்து விட்டான். சுவாதியும் கூட வந்தவர்களும் சிலை போல் நின்று விட்டனர். இனி என்ன நடக்குமோ என்று. இவர் என்னை ஏற்றுக்கொள்வாரா? அம்மா மாதிரி பிள்ளை என்று குத்தி காட்டுகிறார்களே, அதை தாங்க முடியாமல் எப்படி துடிக்கிறார் என்று கார்த்திக் முகத்தை பார்த்தாள் அவள்.
சீதை தொடர்ந்தாள். நீ என் சொல்லை மீறமாட்டாய் என்று என் தூரத்து சொந்தமான அண்ணன் மகளுக்கும் உனக்கும் பேசி முடித்து விட்டேன். அம்மா என்று அதிர்ந்தான் அவன்.
என்னை சுயநலக்காரி என்று நீ எண்ணினாலும் எனக்கு பரவாயில்லை. அவர் பெரிய பணக்காரர், பிஸ்னஸ்மேன். உன்னை படிக்க வெளிநாட்டுக்கு அனுப்பி அவர் பிஸ்னஸை பார்த்து கொள்ள சொன்னார். என் பிள்ளைகள் 2 பேரையும் நல்லா படிக்க வைத்து பெரிய இடத்து மாப்பிள்ளையாக பார்த்து நகை போட்டு கல்யாணமும் செய்து வைக்கிறேன் என்றார். என்னையும் வேலையை விட்டுவிட்டு வீட்டையும் காலி பண்ணிட்டு சென்னைக்கே அவர் வீட்டுக்கு அவர் வர சொன்னார். நானும் சரி என்று சொல்லிவிட்டேன். இந்நேரம் பத்திரிகை கூட அடித்திருப்பார். நான் அவரிடம் வரதட்சணையாக கை நீட்டி பணத்தையும் வாங்கிவிட்டேன். உன்னால் தொலைந்த என்னோட வாழ்க்கை, உன்னால என் பிள்ளைகளின் வாழ்க்கையாவது நல்லா இருக்கட்டும். நானும் உனக்கு கெடுதல் ஒன்றும் பண்ணலையே, நல்ல இடமாக தான் பார்த்திருக்கிறேன். கார்த்திக், அம்மா நான் வேலைக்கு போய் தங்கைகளுக்கு செய்ய மாட்டேனா? என்னை விற்றுத்தான் இதை செய்யணுமா? நான் வேலைக்கு போனதும் நீங்கள் வேலையை விட்டு விடுங்கள், சுவாதியும் வேலைக்கு போவா, நாங்கள் 2 பேரும் நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ கேட்கிறோம் என கெஞ்சினான். உனக்கு எப்போ வேலை கிடைச்சி நீ சம்பாதிச்சு இதையெல்லாம் செய்ய போகிற? உன்னால் இன்று பவுன் விற்கும் விலைக்கு 10 பவுன் கூட போட முடியுமா? நான் பட்ட கஷ்டம் என் பிள்ளைகள் படக்கூடாது. இது சுயநலமாக கூட இருக்கலாம். இதுக்குத்தான் என்னை வளர்த்தீங்களா என்று கேட்டால், ஆமாம், நீ சிறு பிள்ளையாக இருக்கும்போதே எனக்கு இதெல்லாம் நினைவு வரவில்லை. நீ என்ன இருந்தாலும் நான் வளர்த்த பிள்ளைதானே. உன்னை நான் எப்படி நம்ப முடியும்? இப்போ உனக்கு கல்யாணம் ஆகிவிட்டது. உன்னிடம் வந்து எந்த உரிமையில் கேட்க முடியும்? உன் மனைவி விடுவாளா? உனக்கு நாளைக்கு குடும்பம் குழந்தை என்று வந்துவிட்டால் செலவுகள் பெருகும். அதுவும் வாஸ்தவம் தானே. எதை வைத்து நீ கல்யாணம் செய்து கொடுக்க முடியும்? எப்படி முடியும்? உன்னால் பிறகு உங்களுக்குள் பிரச்சனை வரலாம். என் பிள்ளைகளுக்கும் உரிமையோடு உன்னிடம் எதுவும் கேட்க முடியுமா? உனக்கே ஒரு காலகட்டத்தில் வெறுப்பு வரலாம். பணம் மிதமிஞ்சி இருந்துவிட்டால் கூட பரவாயில்லை, கொடுத்து விடுவாய். நீ கஷ்டப்பட்டு சம்பாதித்து கொடுப்பதென்பது முடியாத காரியம். அம்மா, இவள் அப்படி செய்ய மாட்டாளம்மா. நாங்கள் வாங்கும் சம்பளத்தை உங்களிடமே கொடுத்து விடுகிறோம். தங்கைகளுக்கு கல்யாணம் ஆகும் வரை குழந்தையை பெற்றுக்க மாட்டோம் என்றாள் சுவாதி. நீ என்னிடம் பேசாதே, உனக்கும் எனக்கும் பேச ஒன்றுமில்லை. நீ எல்லாம் ஒரு பொண்ணா? உன்னை பெற்று வளர்த்து படிக்க வச்சு எத்தனை கனவு கண்டிருப்பாங்க உன்னை பெற்றவங்க. இப்படி சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டை விட்டு ஓடி வந்துட்டு காலையிலே ஊருக்கு தெரிஞ்சிடும். உன்னை பெற்றவங்க உயிரோடு இருப்பாங்களா? இல்லை வெளியில தான் தலை காட்ட முடியுமா? உன்னை பெற்று வளர்த்ததுக்கு எத்தனை அவப்பேர் அவங்களுக்கு. இந்த வயதில் இப்படி என்ன அவசரம் கல்யாணத்திற்கு? ஒரு ஆம்பளையை பார்க்கக்கூடாது, அவன் கண்ணுக்கு அழகாக லட்சணமாக இருந்துட்டா போதும், உடனே மயக்கிடணும். சுவாதி முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். உன் வீட்டில் வசதி இருந்தாலாவது பரவாயில்லை, சரி என்று சொல்லலாம். நீயும் ஒரு பிச்சைக்காரி போல தான் இருக்க. பணத்துக்காகத்தான் என்ன வளர்த்தியாம்மா? பிள்ளையின் மனசை கூட பார்க்காம இப்படி வித்தியா? நிச்சயமாக பணத்துக்கு தான் இப்படி செய்தேன். ஏன்னா பணத்துக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். அதை நீங்களும் அனுபவிக்க கூடாது என்று தான் இவ்வளவும் சொல்கிறேன்.
அம்மா, நீங்கள் வாங்கிய பணத்தை எப்படியாவது நான் திரும்ப தந்து விடுறேன். இந்த கல்யாணத்தை நிறுத்த சொல்லுங்கம்மா என்று கெஞ்சினான். நீ எப்படி தருவ? உன்னால் 2 லட்சம் தர முடியுமா? அம்மா, அவள் என்னை நம்பி வந்தவள். அவளை எப்படி நம்ம வீட்டுக்கு அனுப்ப முடியும்? கல்யாணம் வேறு ஆகிவிட்டு இனி அவள் எப்படிம்மா அங்கே போவா? ப்ளீஸ்மா, அவளை மட்டும் மருமகளாக ஏற்றுக்கொள்ளுங்க. நான் எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை கொடுத்துட்றேன் என்றான். சுவாதி அவளின் காலில் விழுந்தாள். நாங்கள் செய்தது தப்பு தான், மன்னிக்க முடியாத குற்றம்தான். நான் மனதார காதலித்து விட்டேன். கல்யாணமும் நடந்துவிட்டது. இந்த நிலையில் எங்கு போவேன் அம்மா? என்னையும் உங்கள் பொண்ணு போல நினைங்க என்று அழுதாள். சீ, எழுந்து தூரப்போ. என் பொண்ணு மாதிரியா? நாங்கள் கஷ்டப்பட்டாலும் என் பொண்ணை ஒழுக்கமாக தான் வளர்த்துருக்கேன். உன்னை மாதிரி ஓடு கல்யாவை வளர்த்திருக்கேன். நீ என் மகனை விட்டு போ என்று துரத்தினாள். நீ இவளை விட்டு பிரியவில்லை என்றால் நாங்கள் குடும்பத்தோடு தற்கொலை செய்து கொள்வோம். இப்போ நீங்கள் நம்பணும்னா நான் என்ன செய்யணுமா என்றான் கோபமாக. இவளை இப்பவே அனுப்பிவிட்டு நீ இப்பவே சென்னைக்கு கிளம்பு. அது என்னால் முடியாதம்மா. இவளை நான் எப்படி அனுப்புவேன்? இதுதான் உன் முடிவா? அப்போ என் முடிவையும் தெரிஞ்சுவிட்டு இந்த வீட்டை விட்டு போ என்று வாங்கி வைத்திருந்த 10 லிட்டர் மண்ணெண்ணெயே டின்னை எடுத்து வந்து மகள் இருவர் மீதும் ஊற்றிவிட்டு மிச்சத்தை தன் மீதும் ஊற்றி கொண்டாள். கார்த்திக் பதறிவிட்டான். அம்மா, நான் அவளை அனுப்பி விடுகிறேன். இன்றே சென்னைக்கு புறப்படுகிறேன். நீங்கள் சொல்வதைதான் கேட்கிறேன். இப்படி பண்ணாதீங்கம்மா என்று அழுதான். சுவாதியும் வந்தவர்களும் அதிர்ந்தனர். இவள் இப்படி சொல்கிறானே என்று. அவனும் தான் என்ன செய்ய முடியும்? எவ்வளோ மன்றாடி கெஞ்சி பார்த்து விட்டான். இப்படி கண்முன்னே உயிரை மாய்த்து கொள்பவர்களிடம் என்ன பேச முடியும்? எதுவும் முடியாது. பின் அவர்கள் போக்கிற்கு தான் அவன் போக முடியும். கார்த்திக் சுவாதியிடம் கையெடுத்து கும்பிட்டான். அவன் கும்பிட்ட கையிரண்டையும் பிடித்து கொண்டு அவன் மார்பில் சாய்ந்து அழுதாள். என்னை போக சொல்லாதீங்க கார்த்திக். நான் எங்கு போவேன்? உங்களை விட்டு பிரிந்திருக்க என்னால் முடியாது. நான் என்ன செய்வேன் சுவாதி? நீதான் எல்லாம் கேட்டியே. இந்த உயிர், உடம்பு, படிப்பு எனக்கு எதுவுமே சொந்தம் இல்லையா? இதெல்லாம் இவங்க போட்ட பிச்சை. இது அவங்களுக்கு மட்டும்தான் பயன்படணும், வேறு யாருக்கும் சொந்தமில்லை. என்னை மறந்துவிடு சுவாதி. உன் மனதை, உன் வாழ்க்கையை நான் கெடுத்து விட்டேன். என்னை கடவுள் கூட மன்னிக்க மாட்டார். நீ எப்படி என்னை மன்னிப்பாய்? இவ்வளவு பிரச்சனை இருக்கையில் நாம் எப்படி சந்தோஷமாக வாழ முடியும்? நான் போகிறேன் கார்த்திக் என்று கூறிவிட்டு கண்ணீருடன் வெளியேறினாள் சுவாதி. எல்லோரும் போய்விட்டனர். கார்த்திக் தன் அறையில் போய் கதவை சாத்தி கொண்டான். சுவாதி வீட்டில் போய் என்ன செய்வாளோ? அவளை அவர் வீட்டில் ஏற்றுக்கொள்வாங்களா? வெளியே போக சொல்லிவிட்டால் அவள் எங்கே போய் தங்குவா? அவனுடைய மனம் கலங்கியது. நாட்கள் யாருக்காகவும் காத்திருக்காமல் ஓடின. குறித்த நேரத்தில் மாதவியின் கழுத்தில் தாலி கட்டினான் கார்த்திக். குடும்பத்தோடு சென்னைக்கு வந்துவிட்டனர். இரவு அறைக்குள் நுழைந்தவன் இவன் உள்ளே போகும்போது மாதவி அங்கு தொங்கிய பூக்களை எல்லாம் பீத்தி எறிந்து கொண்டிருந்தாள். அவள் எறிந்தது அவன் மேல் வந்து விழுந்தது. நிமிர்ந்து அவளை பார்த்தான். அவள் சிரித்தாள். நீ யாரு? இங்கே எதுக்கு வந்த நீ என்று பழம் பால் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்தாள். சத்தம் கேட்டு மாதவியின் தங்கை மாலதி வந்து கதவை திறந்தாள்.
கார்த்திக் ஒரு நிமிடத்திலே கண்டுகொண்டான் இவள் மனநிலை சரியில்லாதவள் என்று. அவன் மனம் எந்த ஒரு அதிர்வையும் ஏற்படுத்தவில்லை. கதையின் தொடர்ச்சியான முடிவு பகுதியை இனி அடுத்த தினங்களில் பார்ப்போம். கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி.